வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு கம்மங்கூழ் தாங்க பண்ண போகிறேன். மதியம் வந்து நல்லா கம்பு வந்து நல்லா அலசிட்டு ஊற வச்சேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்பை வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சி சாரில் வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். கம்பு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து கம்பு எடுத்திருந்தேன். இப்போ நாலு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த கம்பை வந்து சேர்த்துக்கலாம். அந்த கம்பை வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும், கட்டி இல்லாமல். நல்லா வெந்து நல்லா கெட்டியாக வருங்க. கை விடாமல் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒன்று திரண்டு வரட்டும். பாருங்கள், அந்த கட்டி எல்லாமே பாருங்கள் கரைஞ்சிருச்சு பாருங்கள். கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கம்பு பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு ஆல்ரெடி வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு ரெண்டு சம்பு அளவு வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் வந்து இந்த கம் வேக வச்ச கம்பை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நைட்டு ஃபுல்லாக அந்த கம்மங்கூழ் வந்து அந்த தண்ணியிலே ஊறட்டும் நல்லா. நைட்டு ஃபுல்லாக அந்த களி பாருங்கள் தண்ணியிலே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா கரைச்சிக்கலாம் அந்த தண்ணியில். கட்டி எது இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தயிர் எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த கூழுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்து அளவாக சேர்த்துக்கங்க. நம்ம களி கிண்டும் போதே உப்பு சேர்த்துருந்தோம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கம்மங்கூழ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ டம்ளரில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க கம்மங்கூழ். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி செஞ்சு குடிங்க. கம்பு வந்து உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சி. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து வெளியே தான் வாங்கி சாப்பிடுவோம், வீட்டிலேயே இப்படி செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம்பு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த கூழ் கூட வந்து இந்த சின்ன வெங்காயம், இந்த மோர் மிளகாய் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.